வணக்கம், இது ஜிடிஎஸ் சேனல். கந்த சஷ்டி கவசம் படிப்போம். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்தூரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேளா செந்தில்மா மலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாள் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னா இருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக. ஆடினேன் நாடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்க உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்ற அடியேன் சிறப்புடன் வாழ்க. கந்தா, பக்தர்களின் மனத்தில் உறையும் குகனே, கார்த்திகை பெண்களின் புதல்வனே, கடம்ப மலர் மாலையை உவந்து அணிபவனே, கடம்பனையும் இடும்பனையும் வென்று வாகை சூடிய வேலை உடையவனே, தணிகை மலை மீது கோயில் கொண்டுள்ள வேலவா, சிவனின் இணைய சேயே, கதிர்காமத்தில் உறையும் கதிர்வேலா, ஆண்டி கோலத்துடன் விளங்கும் இளம் குமரா, திருவாவினன்குடியில் வாழும் எழில் முருகா, திருச்செந்தூர்வாழ் செங்கல்வராயா, சமராபுரி எனும் திருப்போரூரில் எழுந்தருளியுள்ள ஆறுமுகப் பெருமானே, கார்மேகம் போன்ற கூந்தலையுடைய சரஸ்வதி தேவி என் நாவினை இருப்பிடமாக கொண்டால் யான் உன்னை பாடுகின்றேன். என்னை காக்கும் தந்தை போல் என்னை தொடர்ந்து வரும் உன்னை எண்ணி பரவசமாக ஆடினேன். மயில்வாகனனுக்கு உகந்த திருநீரை எனது நெற்றியில் விரும்பி பூசிக்கொள்ளவும் பாச வினைகள் பற்று நீங்கி உன் அருளாலே உன் திருவடி சேரவும் வேண்டுகிறேன். உணவும் செல்வமும் பரிவுடன் ஈந்து என்னை ரட்சிப்பாயாக. வேலாயுதனே, உனது அருள் பெற்று சிறப்புடன் வாழ அருள் புரிவாய்.